நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்குறோம். முக்கியமான ஒரு பத்து பெனிஃபிட்ஸ் மட்டும் பார்க்கலாம். பெனிஃபிட்ஸ் மட்டும். இந்த பன்னீரில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால அது நம்மளோட போன் டென்சிட்டிக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் எலும்புகளோட வளர்ச்சிக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போன் சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரிமூவ் பண்ணுறதுக்கு கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னீரில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். இதனால் குழந்தைங்களுக்கு அடிக்கடி பன்னீர் கொடுக்கும்போது அவங்களோட மூளை மற்றும் நரம்புகளோட வளர்ச்சிக்கு அவங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் அவங்களோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த பன்னீர் இருக்கு கொடுக்கும்போது. பெரியவங்களுக்கு கூட பன்னீர் அதிகமாக இருக்குது எடுத்து பன்னீர் எடுத்துக்கும் போது அவங்களோட எலும்புகளோட செயல்பாட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னீரில் வந்து ப்ரோட்டீன் வந்து புரதச்சத்து ரொம்பவே அதிகம். அதனால இது அவங்களோட மசில்ஸோட குழந்தைங்களோட மசில்ஸ் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தசைகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தையோட டிஷ்யூஸோட க்ரோத்துக்கு கூட இந்த பன்னீர் வந்து அவங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் கொடுக்கும்போது ரொம்பவே நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இந்த பன்னீர் கொடுக்கும்போது அவங்களோட வெயிட் கெயின் ஹெல்த்தியான முறையில் அவங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணுறது கூட இந்த பன்னீர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பன்னீரில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் குழந்தையோட ஐசைட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் கண் சம்மந்தப்பட்ட பார்வை எந்த ஒரு டிசீஸும் வந்து டிசீஸையும் ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கறதுக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை இந்த பன்னீர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின்னை வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கின் க்ளோவாக வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி எல்லாருக்குமே ஸ்கின் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டிசீஸும் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பன்னீர் வந்து நல்லாவே ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னீரில் omega three and omega six fatty acids வந்து ரொம்பவே அதிகம். இது அதிகமாக இருக்கிறதுனால முக்கியமாக ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து இந்த பன்னீர் எடுத்துக்கும் போது அது கருவோட குழந்தையோட அவங்களோட குழந்தையோட பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ்க்கும் பிரெயினோட க்ரோத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலும்பு நரம்புகளோட வளர்ச்சி கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்களோட நர்வ்ஸ் க்ரோத்துக்கும் பிரெயினோட க்ரோத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கருவோட குழந்தையோட பிரெயின் க்ரோத்துக்கும் நர்வ்ஸ் க்ரோத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னீரில் வந்து கார்ப்ஸ் மாவுச்சத்து வந்து ரொம்பவே லோ. இதனால் டயபெட்டிஸ் வந்து இது பன்னீர் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அந்த பிளட்டில் வந்து சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது. அதனால் பன்னீர் வந்து ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்கும் டயபெட்டிஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னீர் வந்து அனிமியா ப்ராப்ளமை ப்ரிவென்ட் பண்ணுறது கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது அவங்களுக்கு ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால அனிமியா ப்ராப்ளமை ப்ரிவென்ட் பண்ணுறது கூட இந்த பன்னீர் வந்து ரொம்பவே நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், பன்னீர் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் VV CREATIONS like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. Okay viewers, bye, thank you.